தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். சீராக்கின் ஞான நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினைந்து, இறை திருவசனம் பதினெட்டு. ஆண்டவரின் ஞானம் பெரிது, அவர் ஆற்றல் மிக்கவர், அனைத்தையும் அவர் காண்கிறார். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி தடுமாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். வழி தடுமாறும் போது நல் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. திக்கற்றோரை கைவிடேன். உனக்கெதிராய் எழும்பும் எந்த ஆயுதமும் என் முன் நிற்க விட மாட்டேன். கலங்கிடாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, வலக்கரத்தால் உம்மை பாதுகாப்பேன், இடக்கரத்தால் உம்மை அரவணைப்பேன் என்று கூறி வல்ல ஜீவ வார்த்தைகளையெல்லாம் எமக்காய் கொடுத்த எம்மை மறவாத அன்பு தகப்பனை, தாய் தன் சேயை மறந்தாலும் உன்னை நான் மறவேன் என்ற வார்த்தையை வாழ்வாக்கி வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். நீர் பரிசுத்தர், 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 சகல வல்லவர், அனைத்து நன்மைகளுக்கும் பாத்திரமானவர். அதற்காக உம்மை போற்றுகிறேன் ஆண்டவரை, புகழுகிறேன் ஆண்டவரை, ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகின்றேன். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நாளாக மலர எங்களுக்கு மூச்சுக்காற்றாயிருந்து எங்களை மகிழ்வித்து வருகின்ற இறைவா, தவத்திரு நாட்களிலே மிகவும் முக்கியமான இந்த வெள்ளிக்கிழமையில உமது திருப்பாடுகளை நாங்கள் தியானிக்க எங்கள் வாழ்வில ஒரு அமைதியான நாளாக இன்றைய நாளை செலவிட நீர் கொடுத்த அனைத்திற்காகவும் நன்றி அப்பா. ஆம், நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தவத்திருக்காலத்தின் ஆறாவது வெள்ளிக்கிழமையிலே இன்றைய நாளிலே நாங்கள் இருக்க, சிலுவை பாடுகளை தியானிக்க, தவ முயற்சிகளிலே ஈடுபட, தவம், தர்மம், தானம் போன்ற புண்ணியங்களில் சிறந்து விளங்கி எமக்கு பிரமாணிக்கமாக, உமக்கு பிரமாணிக்கமாக பிறர் அன்பில் நாங்கள் மகிழ வளர கிருபை செய்ததற்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. நீர் இரக்கமும் பரிவும் உள்ளவர் தகப்பன, மன்னிப்பதில் வல்லவர் தகப்பன. ஆம் ஆண்டவரே, உமது ஞானம் பெரிது, உம் நீர் ஆற்றல் மிக்கவர், அனைத்தையும் காண்கின்ற இறைவன். அனைத்திற்காகவும் நன்றி ஆண்டவரே. இதோ நாங்கள் சிலுவை பாடுகளை தியானிக்கும் பொழுது நாங்கள் பல்வேறு விதமான துன்பங்களில் துவண்ட எங்கள் நிகழ்வுகளையெல்லாம் நினைத்து பார்த்தோம். நீர் எத்தனையோ பாடுகளை அனுபவித்தீர், அவற்றை துன்பமாக கருதவில்லை. அவை மீட்புக்கு ஒரு வாய்க்கால் என்று நீர் கருதினீர் ஆண்டவரே. ஆம், நாங்களும் அத்தகைய பெரிய மனப்பான்மை எங்களிலும் வளர எங்களை நீர் கருணை கண் கொண்டு வழிநடத்தும் ஆண்டவரே. உமது கிருபையினால் மட்டுமே எங்களால் எல்லாம் செய்ய முடியும். நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் தகப்பனே. உமது கிருபை மட்டுமே எங்களுக்கு மாட்சி தரக்கூடியது, உமது ஆற்றல் மட்டுமே எங்களுக்கு வல்லமை தரக்கூடியது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். எனவே எங்களை முழுவதும் உம்மிடத்திலே காணிக்கையாக்குகின்றோம் அப்பா. நாங்கள் செய்வதனைத்திலும் உமது பிரசன்னத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி அருளும். நாங்கள் செய்வதனைத்திலும் வெற்றியை தாரும். நாங்கள் உமக்கேற்ற பிள்ளைகளாக இதோ வருகின்ற நாட்களில வளர நீர் எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. உமது கிருபையினால் நாங்கள் நிலை நிற்கிறோம். உமது கிருபை மட்டுமே எங்களை தாங்குகிறது, வழி நடத்துகிறது என்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். சிறப்பாக இந்த இரவு நேரம் முழுவதும் உமது கிருபையினால் எங்களை நீர் அபிஷேகம் செய்ய, ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபித்து இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.